தலைமுடி ஜாதக குறிப்பு. தலைக்கு முடி என்பது முக்கியமானதாகும். தலை நிறைய முடி இருந்தால் மட்டுமே முகத்திற்கு அழகு உண்டாகும். தலைமுடி நீளமாக அழகாக உள்ள பெண்களை எல்லா ஆண்களும் விரும்புவார்கள். தற்போது நிறைய முடி வளர்த்து குடுமி போட்டுக் கொள்ளும் ஆண்களுக்கும் உள்ளார்கள். தலைவாரி பூச்சூடி கொள்வது என்பது பெண்களுக்கே தனி அழகுதான். பெண்களுக்கு முடி கொட்டும் என்றாலும் வழுக்கை என்பது அவளாக ஏற்படாது. ஆனால் முடி கொட்டிய வழுக்கையால் பாதிக்கப்படுபவர்கள் அதிகம் ஆண்களே. இதனால் பலரின் கேலி பேச்சிற்கும் ஆளாக வேண்டியுள்ளது. சொட்டை, வழுக்கை என்ற பட்ட பெயர்கள் கிடைப்பதுடன் சிலர் கண் கூசுவதாக கண்ணையும் மூடிக்கொள்வார்கள். சுக்கிரன், சந்திரன் இருவரும் முக அழகிற்கு முக்கியமானவர்கள். குறிப்பாக இவற்றிற்கு ஜென்ம லக்கினம் முக்கிய பங்கு வகிக்கிறது. லக்கணம் பலமாக இருந்தால் நல்ல உடல் அமைப்பு, முக அழகு, அழகான தலைமுடி உண்டாகிறது. உஷ்ண கிரகங்களான சூரியன், செவ்வாய் வீடுகளான மேஷம், சிம்மம், விருச்சிகம் ஆகியவை லக்கணமாக அமைவதே தலைமுடிக்கு நல்லதல்ல. அதே போல நெருப்பு ராசிகளாக ஜென்ம லக்னம் இருப்பதும் நல்லதல்ல. கருமையான நிறத்திற்கு காரகம் வகிக்கும் சனி பகவான் கூட தலைமுடிக்கு காரகம் ஆவார். எனவே சந்திரன், சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் தலைமுடிக்கு காரகம் வகிக்கின்றன. உஷ்ட கிரகங்களான சூரியனும் செவ்வாய் தலைமுடியை குறிக்கும் கிரகமாக விளங்குகின்றனர். எனவே ஒரு ஜாதகத்தின் ஜென்ம லக்கணத்தில் சூரியன் செவ்வாய் பார்வை செய்தாலும் ஜென்ம லக்கணத்தில் அமைய பெற்றாலும் முடி குறைந்து வழுக்கை உண்டாகின்றது. சூரியன் செவ்வாய் சந்திரனையோ சுக்கிரனையோ பார்வை செய்தால் முடி உதிர்ந்து வழுக்கை உண்டாகும். லக்னாதிபதி சூரியனுடன் இணைந்து அஸ்தங்கம் பெற்றாலும் வழுக்கை உண்டாக்கும். சுக்கிரனும் சந்திரனும் சூரியன் செவ்வாயால் பாதிக்கப்படுவது நல்லதல்ல. சனி செவ்வாய் பலமாக பார்த்தாலும் முறையற்ற முடி அமைப்பை உண்டாக்கின்றன. சூரியன் செவ்வாய்க்கு பரிகாரம் செய்வது நல்லது.